கைலாயத்தில் சிவனும் பார்வதி தேவியும் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். நடு இரவு நேரத்தில் பார்வதி தேவி மட்டும் எழுந்து ஓரிடத்துக்கு செல்கிறார்கள். சிவபெருமான் கண் விழித்து பார்த்தால் பக்கத்தில் பார்வதி தேவி இல்லை. உடனே அவரை தேடுகிறார். ஆனால் எங்கும் கிடைக்கவில்லை. சில நேரத்திற்கு பிறகு பார்வதி தேவி திரும்பி வந்தார். சிவபெருமான் அவரை, நீ எங்கு போனாய் என்று கேட்டார். அதற்கு பார்வதி தேவி, தூக்கம் வராத காரணத்தால் நான் கொஞ்சம் நடந்தேன் என்று பதிலளித்தார். அடுத்த நாள் சிவபெருமான் தூங்காமல் தூங்குவது போல நடிக்கிறார். அதே நேரத்தில் பார்வதி தேவி மீண்டும் எழுந்து வெளியே செல்கிறார். சிவபெருமான் பின்னால் சென்று பார்த்தார். திடீரென பார்வதி தேவியின் உடல் காட்டேரியாக மாறி மயானத்தை நோக்கி செல்கிறார். சிவபெருமான் அவரை பின்தொடர்ந்தார். மயானத்தில் பிணங்களை எடுத்து சாப்பிடும் காட்டேரியை கண்ட சிவபெருமான் உடனே தனது தெய்வீக வடிவில் தோன்றினார். சிவபெருமானை கண்ட பார்வதி தேவி காட்டேரி உருவத்திலிருந்து மீண்டு சாந்தமான நிலைக்கு வந்தார். பின்னர் சிவபெருமான், ஏன் இப்படி நடந்து கொள்கிறாய் என்று கேட்டார். அதற்கு பார்வதி தேவி, கொஞ்ச நாளாகவே எனக்கு பிணங்களை சாப்பிடும் ஆசை ஏற்பட்டு வந்தது. இனிமேல் நான் இப்படி செய்ய மாட்டேன். எனக்கு மன்னிப்பு அளித்து என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். அதற்கு சிவபெருமான், இப்படிப்பட்ட கொடிய குணத்தை இங்கு இந்த நேரத்தில் விட்டுவிட்டு வா என்று கூறி பார்வதி தேவியை அழைத்துக் கொண்டு சென்றார்.